ஹாய் செல்லங்களா, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா எனது குடும்பம். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அக்கா, அண்ணன், தங்கை, தம்பி, சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி. நன்றி செல்லங்களா. வணக்கம் செல்லங்களா. நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா உயிர்மெய் எழுத்துக்கள் 247. உயிர்மெய் எழுத்துக்களின் ஆவரிசை எழுத்துக்கள் 18. ஆவரிசை எழுத்துக்கள்: க கனிகள், ஞ ஞானம் இடம், ச சக்கரம், ஞ ஞமலி, ட படகு, ந நாணயம், த தங்கம், ந நட்பு, ப பட்டம், ம மண், யா சூரியன், ரா ரம்பம், லா சிலந்தி, வா வண்டு, லா பழம், லா மிளகாய், ரா இறகு, நா வாகனம். நன்றி செல்லங்களா. வணக்கம் செல்லங்களா. நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா பூச்சிகளின் பெயர்கள். வண்டு, குளவி, கரப்பான் பூச்சி, தட்டான், வெட்டுக்கிளி, கம்பளி பூச்சி, பேன், கும்பிடு பூச்சி, சிலந்தி, ஈ, தேனி, மரவட்டை, பட்டாம்பூச்சி, கொசு. நன்றி செல்லங்களா.
1. நாட்டுக்கு ராஜா 1. 2. மாட்டு வண்டிக்கு சக்கரம் 2. 3. தேசிய கொடிக்கு வண்ணம் 3. 4. நாற்காலிக்கு கால்கள் 4. 5. 5 வகை நிலங்கள். 6. அறுசுவைகள் 6. 7. வானவில்லின் வண்ணம் 7. 8. எட்டுக்கால் பூச்சிக்கு கால்கள் 8. 9. நவதானியங்கள் 9. 10. கைகளில் விரல்கள் 10.
வணக்கம் குழந்தைங்களா. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா வீட்டு விலங்கை பற்றி பார்க்க போகிறோம். வீட்டு விலங்குகள் நம்மளுடைய தேவைக்காக வளர்க்கப்படுகிறது. வாங்க வீட்டு விலங்குகள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
மாடு பாலுக்காகவும் அப்புறம் மாட்டு சாணத்துக்காகவும் விவசாயத்துக்காகவும் ரொம்ப பயன்படுகிறது. ஆடு இறைச்சிக்காகவும் பாலுக்காகவும் பயன்படுகிறது. பன்றி உணவுக்காக பயன்படுகிறது. குதிரை எதுக்காக பயன்படுகிறது தெரியுமா? சவாரிக்காகவும் போட்டிகளுக்காகவும் பயன்படுகிறது. முயல் அதுவும் உணவுக்காக பயன்படுகிறது மற்றும் அழகுக்காகவும் பயன்படுகிறது. எருமை பாலுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் பயன்படுகிறது. கழுதை எதுக்காக பயன்படுகிறது தெரியுமா? சுமைக்காகவும் பாலுக்காகவும் பயன்படுகிறது. கழுதை பால் ரொம்ப சத்தானது. நாய், நாய்க்குட்டி ரொம்ப அழகாகவும் இருக்கும், வீட்டை பத்திரமா பாதுகாக்கும். பூனை, பூனை வீட்டில் இருக்க எலிகள் பிடிச்சி சாப்பிடும், வீட்டில் தொந்தரவெல்லாம் தடுக்கும், எக்ஸ்ட்ரா வர பூச்சியெல்லாம் தடுக்கும். கோழி அது உணவுக்காக பயன்படுகிறது. சேவலும் உணவுக்காக பயன்படுகிறது. வீட்டு விலங்குகள் கோழி, சேவல், பூனை, நாய், கழுதை, எருமை, முயல், குதிரை, பன்றி, ஆடு, மாடு இவை அனைத்தும் விவசாயத்துக்கும் வீட்டுக்கும் பயன்படுகிறது.
ஷ புஸ்தகம். ஷ புஷ்பம். ஜ ஜாடி. ஹ ஆரம். இக்ஷா லக்ஷ்மி. ஸ்ரீ ஸ்ரீராமர்.
நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா ஊர்வன பெயர்கள். முதலை, பாம்பு, மலைப்பாம்பு, அனகோண்டா, பச்சொந்தி, பல்லி, நியூட், அரணை, சாலமந்தர், பூரான், உடும்பு, மரவட்டை, நத்தை, ஆமை, தேரை, தேள். நன்றி செல்லுங்களா. ஹாய் சொல்லுங்களா, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா இந்தியாவின் தேசிய சின்னங்கள். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. இந்தியாவின் தேசிய சின்னம் அசோக சக்கரம். இந்தியாவின் தேசிய பழம் மாம்பழம். இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. இந்தியாவின் தேசிய பானம் தேநீர். இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன. இந்தியாவின் தேசிய நதி கங்கை. ஹாய் செல்லங்களா, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா உடல் உறுப்புக்கள். தலை, காது, வாய், பல், புருவம், மூக்கு, நாக்கு, உதடு, முடி, தாடை, நெற்றி, கழுத்து, தோள்பட்டை, முழங்கை, கைவிரல், நகம், வயிறு, கால், முழங்கால், பாதம். நன்றி சொல்லுங்களா. பழங்களின் பெயர்கள்: மாம்பழம், பலாப்பழம், கொய்யாப்பழம், வாழைப்பழம், அன்னாச்சி பழம், திராட்சை பழம், பப்பாளி பழம், இலந்தை பழம், மாதுளை பழம், தோடாம்பழம் ஆரஞ்சு, குமுளிப்பழம் ஆப்பிள், நாவல் பழம், எலுமிச்சை பழம், அத்திப்பழம், விளாம்பழம், வெண்ணெய் பழம், பேரிச்சை பழம், தர்பூசணி, சீத்தாப்பழம், சப்போட்டா பழம். Thank you for வாட்சிங்.
தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கை: உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, ஆயுத எழுத்து 1, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, மொத்த எழுத்துக்கள் 247.
திசைகள் மொத்தம் 4. அவை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு.
சூரியன் உதிப்பது கிழக்கு. சூரியன் மறைவது மேற்கு. கன்னியாகுமரி இருப்பது தெற்கு. இமயமலை இருப்பது வடக்கு. தமிழ் டு இங்கிலீஷ்: வடக்கு நார்த், கிழக்கு ஈஸ்ட், தெற்கு சவுத், மேற்கு வெஸ்ட்.
ஹாய் செல்லங்களா, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா உயிர் எழுத்துக்கள் 12, ஆயுத எழுத்துக்கள் 1. ஆ அம்மா, ஆ அம்மா. ஆ ஆடு, ஆ ஆடு. ஈ இலை, ஈ இலை. ஈ ஈட்டி, ஈ ஈட்டி. ஊ உண்டியல், ஊ உண்டியல். ஊ ஊஞ்சல், ஊ ஊஞ்சல். ஏ எறும்பு, ஏ எறும்பு. ஏ ஏணி, ஏ ஏணி. ஐ ஐவர், ஐ ஐவர். ஓ ஒட்டகம், ஓ ஒட்டகம். ஓ ஓவியம், ஓ ஓவியம். ஔ ஔவையார், ஔ ஔவையார்.
அக் எக்குவால், அக் எக்குவால்.
மெய் எழுத்துக்கள். இக்கு தக்காளி, இங்கு சிங்கம், இச்சு எலுமிச்சை, இஞ்சு ஊஞ்சல், இட்டு பட்டாம்பூச்சி, இன் கண், இத்து நத்தை, இந்து குழந்தை, இப்பு கப்பல், ஈ நாய், இம் வண்ணம், இர் மலர், இல் முயல், இவ் செவ்வந்தி, இல் நீர்வீழ்ச்சி, இல் வாள், இர் நாற்காலி, இன் மான்.
வணக்கம் சொல்லுங்களா. நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா உயிர்மெய் எழுத்துக்கள் 247. உயிர்மெய் எழுத்துக்களின் ஆவரிசை எழுத்துக்கள் 18. ஆவரிசை எழுத்துக்கள். க கனிகள், ஞ ஞானம் இடம், ச சக்கரம், ஞ ஞமலி, ட படகு, ந நாணயம், த தங்கம், ந நட்பு, ப பட்டம், ம மண், யா சூரியன், ரா ரம்பம், லா சிலந்தி,
வா வண்டு. லா பழம். லா மிளகாய். ரா இறகு. நா வாகனம்.
தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கை. உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, ஆயுத எழுத்து 1, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, மொத்த எழுத்துக்கள் 247.